Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் ஒரு மணி நேரம் தொடர்ந்து பேசியிருக்கின்றார். அமெரிக்க காங்கிரஸில் நான்காவது தடவையும் பேசிய ஒருவர் என்கின்ற புகழை அவர் பெற்றிருக்கின்றார். மூன்று நிமிடங்கள் அவருடைய பேச்சுக்காக அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் அரசியல்வாதிகள் தொடர்ந்து கைகளை தட்டி கரகோஷம் எழுப்பினார்கள். இந்த கரகோஷம் எதற்காக? காசாவில் ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைத்தறிவேன் என்கின்ற சபதத்திற்கு அவர்கள் அடித்திருக்கும் கர ஒலி இதுவாகும். இந்த கர ஒலி கேட்பதற்கு முன்னர் இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவில் சென்று இறங்கியதோ என்னவோ, அமெரிக்காவினுடைய பிரபலமான பகாசுர நிறுவனங்கள் எல்லாம் பங்குச்சந்தை வீழ்ச்சியினால் ஒன்று அதற்கு அருகில் ஒன்பது சைபர்களை போட்டுக் கொள்ளுங்கள், அந்த ஒன்பது பூஜ்ஜியங்கள் அளவு பெறுமதியான பணம் நேற்று ஒரே நாளில் அமெரிக்காவில் பேரிழப்பு ஏற்பட்டது. எனவே கைகளை தட்டியவர்கள் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலையை கள நிலவரம் ஏற்படுத்தி இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவியை உருவாக்கி அதன் மூலமாக பொருளாதாரத்தை வளர்ச்சியடைய செய்யலாம் என்று அமெரிக்காவினுடைய பிரபல பகாசுர நிறுவனங்கள் எடுத்த முயற்சிக்கு பெருந்தொகையானவர்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்தார்கள். கடந்த தை மாதத்தில் இருந்து இந்த நிறுவனங்களுடைய சொத்துக்கள் முப்பத்தி மூன்று வீதம் உயர்வும் கண்டன. இப்பொழுது செயற்கை நுண்ணறிவு கருவிகளினுடைய மூளையில் பொருத்தப்படுகின்ற சிப்களை உருவாக்குவது சாதாரண தொகை அல்ல, மிகப்பெரிய உள்ளக கட்டமைப்பை உருவாக்க வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் மனிதனுடைய மூளையில் இருக்கின்ற ஒரு செல் துணிக்கை அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரம் போல அத்தனை வீதிகளை கொண்டது. அதை சின்னஞ்சிறிய சிப்பில் கொண்டு வர வேண்டும். மிகப்பெரிய முதலீடு இருக்கின்ற பொழுது பங்கு சந்தைக்காரர்கள் தலைதறிக்க ஓடுவார்கள். இதனால் ஏற்பட்ட வீழ்ச்சி கூகுள் நிறுவனம், அதுபோல டெஸ்லா நிறுவனம், மைக்ரோசாப்ட், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், Facebook என்று தொடர் வீழ்ச்சியை காண இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருப்பது என்ன, அதுதான் முக்கியம். அவர் கூறுகின்றார், காசாவில் நாளை சமாதானம் ஏற்படும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஹமாஸ் அமைப்பு முற்று முழுதாக தங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைந்து விட வேண்டும். அத்தோடு இப்பொழுது கைதிகளாக இருக்கின்ற நூற்றி இருபது இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இந்த இரண்டும் நடைபெறுமாக இருந்தால் நாளைக்கே யுத்த நிறுத்தத்தை கொண்டு வரலாம், இல்லையேல் சாத்தியமே கிடையாது என்ற அவர் முன்னர் கூறப்பட்ட ஒரு பழைய தத்துவத்தை கூறினார். நாங்கள் அமெரிக்காவிற்கு, அமெரிக்கா எங்களுக்கு. நாங்கள் அமெரிக்காவை பயங்கரவாதிகளிடமிருந்து காக்க போராடுகின்றோம், அமெரிக்கா எங்களை பயங்கரவாதிகளிடமிருந்து காக்க போராடி கொண்டிருக்கின்றது. நாங்கள் இருவரும் இணைந்து ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம் என்று அங்கு கூறியிருக்கின்றார். அப்பொழுது கரகோஷம் வானை பிளந்திருக்கின்றது. நாங்கள் இருவரும் இணைந்து காட்டுமிராண்டித்தனத்தை எதிர்ப்போம் என்று கூறியிருக்கின்றார். அப்பொழுது அதைவிட பெரிய கரகோஷம் எழும்பி இருக்கின்றது. அவரை பொறுத்தவரையில் அவர் ஒன்றை கூறுகின்றார், இந்த போரில் தம்முடைய தீர்வு திட்டம் ஒன்றே ஒன்றுதான் என்று. ஹமாஸ் அமைப்பு தோற்கடிக்கப்பட வேண்டும் நூற்றுக்கு நூறு வீதம். அப்படி நடைபெற்று முடியுமாக இருந்தால் மட்டும்தான் இந்த போரிலிருந்து வெளியேற முடியும், இல்லையேல் இந்த போரிலிருந்து வெளியேற முடியாது என்று கூறியிருக்கின்றார். இதனால் அமெரிக்காவில் இருக்கின்ற ரிப்பப்ளிகன் கட்சி, டெமோக்ராட் கட்சி உறுப்பினர்கள் பெருமகிழ்வு அடைந்தார்கள். போரின் வெற்றியே யாவற்றையும் தீர்க்குமே அல்லாமல் பேச்சுவார்த்தை தீர்க்கும் என்ற கருத்தை அவர் முன்வைக்காது இருப்பதை அமெரிக்கா எதிர்க்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அமெரிக்காவில் இருக்கின்ற டெமோக்ராட் கட்சியினுடைய யூத இனத்தை பின்னணியாக கொண்ட பெர்னி சாண்டர்ஸ் இஸ்ரேலிய பிரதமருடைய இந்த கருத்தை கேட்டவுடன் உடனடியாக எழுந்து மண்டபத்தை விட்டு வெளியேறி சென்றார். இது தப்பான பேச்சு என்பதை பகிஷ்கரித்து காட்டினார். அவரை போல மேலும் பலர் வெளியேறி சென்ற பொழுது இஸ்ரேலிய பிரதமருக்கு கைகளை தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தவர்கள் கொஞ்சம் தடுமாறித்தான் போனார்கள். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது தான் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கும் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இஸ்ரேல் என்ற நாடு நன்றியுடன் இருப்பதாக கூறினார். ஜோ பைடனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே முறுகல் ஏற்பட்ட காரணத்தினால் ஜோ பைடனை தாக்கி பேசுவாரா என்றால் இஸ்ரேலிய பிரதமருடைய சிறப்பு ஆலோசகர்கள் அவ்வாறு பேசக்கூடாது, இது தேர்தல் தருணம் என்று தடுத்த காரணத்தினால் அவர் அடக்கி வாசித்துக் கொண்டார். ஆனால் முதலாவதாக டொனால்ட் ட்ரம்பை பாராட்டினார். டொனால்ட் ட்ரம்ப் தமக்கு செய்த உதவி மிகப்பெரியது என்றும் எருசலேத்தை இஸ்ரேலின் தலைநகராக்கி எருசலேம் நோக்கி தங்களுடைய அமெரிக்க தூதராலயத்தை கொண்டு சென்றது மிகப்பெரிய வெற்றி என்றும் கோலோன் குன்றை தமக்கே எழுதி தந்தது அமெரிக்கா செய்த அடுத்த பெரிய முக்கியம் என்றும் ஆபிரகாம் ஒப்பந்தம் வெற்றி பெற காரணமாக இருந்தவர் அவர் என்றும் இஸ்ரேலுக்கு சவுதி அரேபியா உள்ளிட நான்கு அரபு நாடுகளை நட்பு நாடுகளாக ஆக்கியவர் அவர்தான் என்றும் தன்னுடைய உரையினுடைய இன்றைய பொருள் என்ன என்ற கேள்விக்கு முன்னர் இரண்டாவது உலக மகா யுத்தம் நடைபெற்ற பொழுது பிரிட்டனினுடைய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் இதே காங்கிரஸில் பேசினார். அப்பொழுது அவர் குறிப்பிட்டார், எமக்கு நீங்கள் வழங்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் வழங்குங்கள், வெற்றியை நான் பெற்று தருகின்றேன் என்று கூறினார். அதுபோல இஸ்ரேலிய பிரதமரும் தமக்கு வழங்க வேண்டிய நவீன ஆயுதங்களை எல்லாம் வழங்குங்கள், ஹமாஸ் அமைப்பையும் மற்றவர்களையும் வெற்றி பெறுவேன் என்று கூறிய அவர் தங்களுடைய பிரதானமான எதிரி யார் என்ற கேள்விக்கு வேறு யார், ஈரான் தான் தங்களுடைய எதிரி, அதுபோல ஈரான் தான் அமெரிக்காவினுடைய எதிரி என்றும் ஈரானுக்கு எதிரான ஒரு போர் அவசியம், அதற்கான ஆயுதங்கள் அவசியம் என்ற துணி பொருளை காங்கிரஸில் அவர் பேசியிருக்கின்றார் என்பது இன்னொரு முக்கிய விடயமாகும். எனவே இந்த போரானது அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான அத்திவாரம் போடப்பட்ட ஒரு தினமாகவே இந்த தினம் இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்கா தன்னுடைய படைகளை இஸ்ரேலில் இறக்க வேண்டாம் என்றும் தாங்கள் அதற்காக போராடுவோம் என்றும் அமெரிக்காவினுடைய எதிரிகள் அமெரிக்காவிற்கு துன்பம் விளைவிப்பது மட்டுமல்ல தமக்கும் அவர்கள் துன்பம் விளைவிக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய நட்பு நாடாக இருப்பதனால் தான் இந்த சுமைகளை எல்லாம் நாங்கள் சுமக்கின்றோம், எனவே எங்களை காப்பாற்ற வேண்டியது நீங்கள் தான் என்றும் அவர் அங்கு பேசியிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் ஒரு இரத்த காட்டேரி, இஸ்ரேல் செய்திருப்பது மனித படுகொலை என்று சர்வதேச நிறுவனங்கள் எல்லாம் தீர்ப்பளித்திருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் முற்றாகவே நிராகரித்து தள்ளினார் இஸ்ரேலிய பிரதமர். ஆனால் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலிய விவகார நிபுணர் ஜான் ஸ்பென்சர் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் நடத்தி இருக்கின்ற போர் தெரியாமல் மற்றவர்கள் எல்லாம் கண்களை கட்டிக்கொண்டு இங்கே இருக்கின்றார்கள் என்று நினைக்க கூடாது. பெருமளவிலான பொதுமக்களை கொலை செய்து அவர்களுடைய இழப்புக்கு காரணமாக இருந்த இஸ்ரேல் நடத்தி இருக்கின்ற போர் சமீபத்தில் நடத்தப்பட்டிருக்கின்ற போர்களில் பொதுமக்கள் பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் நடத்தப்பட்ட ஒரு போர் என்பதற்கு இப்பொழுது காசாவில் கொல்லப்பட்டிருக்கின்ற நாற்பதாயிரம் பேர் வரையான மரணத்தை விட மிகப்பெரிய சாட்சியங்கள் எதுவும் தேவையில்லை. இஸ்ரேலிய பிரதமர் காங்கிரஸில் கூறியதை கைகளை தட்டியவர்கள் தங்களுடைய கைகளில் இரத்தம் படிந்திருக்கின்றது என்பதை காண தவறியிருக்கின்றார்கள் என்ற பொருளை அவருடைய கண்டனம் தருவதாக இருந்தது. இந்த போரில் வெற்றி ஒன்றுதான் ஒரே வழி. ஹமாஸ் அமைப்பு தோற்கடிக்கப்படும், அதன் பின்னர் சிவில் நிர்வாகம் உருவாக்கப்படும். அந்த சிவில் நிர்வாகத்தில் ஹமாஸ் அமைப்பு இருக்காது. அதேவேளை அது ஆயுதமற்ற சூனிய பிரதேசமாக மாற்றப்பட வேண்டும். அங்கிருந்து இஸ்ரேலுக்கு எந்த விதமான அச்சமும் வரக்கூடாது என்று அவர் கூறுகின்ற பொழுது எலிசபெத் வாரன் எழுந்து சென்றார். இதெல்லாம் ஒரு பேச்சு என்பது போல. அதேவேளை இவரை அழைத்து புளோரிடாவில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஓடி சென்று ஒளிந்திருக்கின்ற இடத்திற்கு இஸ்ரேலிய பிரதமரை அழைத்து மந்திர ஆலோசனை நடத்த போகின்றார். நேற்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவரை சந்தித்து இஸ்ரேலிய பிரதமர் அவருடைய உதவிகளுக்கு நன்றிகளை கூறி அதுபோல கமலா ஹாரிசுடனும் பேசினார். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பேசுகின்ற பொழுது அந்த சபையில் இருந்திருக்க வேண்டிய கமலா ஹாரிஸ் தான் அங்கே நிற்க மாட்டேன், தேர்தல் பிரச்சாரம் என்று கூறி கைகளை கழுவி சென்று விட்டார். இதனால் எங்களுடைய எதிரிகள் ஒன்றும் உங்களுடைய நண்பர்கள் அல்ல, அவர்களுடன் நீங்கள் உறவு வைக்க கூடாது என்று கேட்ட இஸ்ரேலிய பிரதமருடைய கருத்தையும் இவர்கள் பாராட்டி இருக்கின்றார்கள். கமலா ஹாரிஸ் இஸ்ரேலிய பிரதமருடன் நெருங்கிய நட்பு இருப்பது போல காட்டவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய தேர்தல் நடைபெறுகின்ற நேரம் இஸ்ரேலிய பிரதமருடைய இந்த உரை முக்கியம் பெற்றிருக்கின்றது. கூகுள் ஐந்து வீதம், டெஸ்லா பன்னிரண்டு வீதம், Facebook, Instagram, WhatsApp ஐந்து தசம் ஆறு வீதம், மைக்ரோசாப்ட் மூன்று தசம் ஆறு வீதம், ஆப்பிள் நிறுவனம் இரண்டு தசம் ஒன்பது வீதம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவியை ஆதாரமாக வைத்து காசா பகுதி முழுவதையும் செயற்கை நுண்ணறிவினால் கண்காணிப்பு செய்து அதன் மூலமாக இந்த போரை வெல்லலாம், செயற்கை நுண்ணறிவு கருவி போர்க்களத்தில் வெற்றி பெறும் என்பதை காட்டுவதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு எடுத்த போர் கடைசி வரை வெற்றி பெறாத போராகவும், செயற்கை நுண்ணறிவு கருவிகள் அந்த இடத்தில் சுரங்க பாதைகளில் தோல்வியடைந்து போயிருக்கின்ற நிலையில் செயற்கை நுண்ணறிவு கருவிகள் குறித்த நன்னம்பிக்கை வீழ்ச்சியடைந்த காரணத்தினாலும் இஸ்ரேலிய பிரதமர் வெற்றி ஒன்றை அறிவிக்காத நிலையிலும் இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சியானது அமெரிக்காவில் பெருவீழ்ச்சியாக மாற்றமடைந்திருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவிகளானவை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஹொலண்ட் நாட்டினுடைய மொத்த வருடாந்த மின்சார பாவனையை அப்படியே செயற்கை நுண்ணறிவு கருவிகள் மட்டும் உவிந்து இழுத்துவிடும் என்பதனால் இதில் முதலீடு செய்வது லாபமா என்று பங்குச்சந்தை சிந்திக்க தொடங்க அது தங்குதடையின்றி குத்தன வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் வெற்றி பெற்றிருப்பாராக இருந்தால் இந்த ஒன்று அதற்கு பக்கத்தில் ஒன்பது சைபர்கள் அதை போல பெருகி இருக்கும். இதுதான் முக்கிய விடயம். இஸ்ரேலிய பிரதமரிடம் வெற்றி செய்தி இல்லை என்பதை பங்குச்சந்தை அடையாளம் காட்டியிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.